இன்னைக்கு நம்ம என்ன சேலஞ்சுன்னு பாத்தீங்கன்னா,
உள்ள ஃபர்ஸ்ட் உள்ள போக முடியுமான்னு பார்க்க போறோம். ஜெயில எல்லாம் தூக்கிக்குள்ள போட்டுற மாட்டாங்கல்ல?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தேவையில்ல. நீ ஏன் அப்பா அப்பா முடிச்சுக்கிட்டே கிடக்குற?
அது
Happy married life.
Thank you, thank you.
Hi. கையிலலாம் கொட்டு பூசு.
அழகி, ஐயோ,
இன்னைக்கு எங்க அக்காவோட பர்த்டே.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்னைக்கு இங்க ஒரு விநாயகருக்கும் பர்த்டே.
விநாயகர் கிடையாது, நானு.
இதோ இந்த விநாயகர்.
நான் ஒரு அழ
இல்ல இல்ல
நான் ஒரு அழகான பொண்ணு.
ஐயோ ரொம்ப அழகான பொண்ணு.
அழகான பொண்ணுதான் எங்க அக்கா, அழகுதான்.
Beautiful girl.
ஆ okay okay.
எல்லாரும் எங்க அக்காக்கு விஷ் பண்ணிருங்க.
இவளுக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க.
அக்கா ஹாப்பி பர்த்டே அக்கா.
Thank you, thank you, thank you.
Happy birthday.
இப்ப நாங்க என்ன சேலஞ்ச் வீடியோன்னு பாத்தீங்கன்னா,
நானு நானு ஆ
ஏய் இந்த அக்கா தொடக்கிறாங்க லிப்ஸ்டிக் போட்டுருன்னு. சரி, இன்னைக்கு நம்ம என்ன சேலஞ்சுன்னு பாத்தீங்கன்னா,
என்ன பண்ண போறோம்?
நாங்க எங்க வீட்டு பக்கத்துல வந்து ஒரு பெரிய கிராண்ட் ஒரு பெரிய மண்டபம் இருக்கு, எம்என்சிஆர் கிராண்ட் பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
மண்டபம் இருக்கு, எம்என்சிஆர் கிராண்ட் பேலஸ். அங்க எல்லா கல்யாணமும் கிராண்டா தான் நடக்கும்.
அங்க வந்து எல்லா கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் தான் நடக்கும்.
எல்லாமே கிராண்டான ஃபங்க்ஷன் தான் நடக்கும்.
இன்னைக்கு ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன் அங்க இருக்கு.
பின்னாடி தண்டர் ஒரு கல்யாணம் நடக்க போகுது.
ஆனா அது யாருக்குன்னு ஆனா அது யாருக்குன்னே எங்களுக்கு தெரியாது.
இப்ப நம்ம திருட்டுத்தனமா சாப்பிட முடியுமா முடியாதா, உள்ள போக முடியுமா முடியாதா, அதான் நம்ம சேலஞ்சு.
அங்க வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் தான் கேட்டரிங் வச்சு கேட்டரிங் போட்டிருக்காங்க.
கேட்டரிங் பண்றாங்க.
ஏய் அப்ப அங்க பன்னீர் பட்டர் மசாலா இருக்கும்.
சோ
நான் போய் சாப்பிட
இவளுக்கு தான் சப்பாத்தி தான் இப்போ ரொம்ப பிடிக்குமே.
அதனால நாங்க வந்து அங்க போய் சாப்பிட முடியுமா, அங்க அங்க உள்ள ஃபர்ஸ்ட் உள்ள போக முடியுமான்னு பார்க்க போறோம். அப்படி உள்ள விட்டுட்டாங்கன்னா அங்க உள்ள உட்காந்து எங்களால சாப்பிட முடியுமா அப்படின்னு பார்க்க போறோம். அது வந்து முடியுமா முடியாதான்னு ஒரு ஃபன் வீடியோ வந்து எனக்கு ட்ரை பண்ண போறோம்.
ட்ரை. நீங்க
நீங்க எல்லாரும் சேலஞ்ச் சேலஞ்ச் கேக்குறதுனாலதான் இந்த சேலஞ்ச் வீடியோ பண்றோம் நாங்க.
ஸோ என்ன நடக்குது
வாங்க
என்ன
டிஃப்ரெண்டா
போய் பாப்போம்.
என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
கேபிஎஸ்னாலே டிஃப்ரெண்ட் தான். நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வீடியோ போடுவோம். வாங்க பாப்போம்.
என் பர்த்டேக்கு என்னென்ன வேலையை பாக்குறாங்க பாத்தீங்களா?
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
சரி ஓகே வாங்க.
எனக்கும் பசிக்குதுக்கா.
இது
இப்போ பன்னெண்டு மணிக்கே சாப்பிட்டுருவேன்.
இன்னைக்கு வேற இந்த கல்யாணத்துல போய் நாங்க சாப்பிட்டுருவோம், எப்படியாவது சாப்பிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு எங்க அம்மாவெல்லாம் வந்து அம்மா நீ
நீங்க சாப்பிட்டு,
அம்மா நீங்க சாப்பாடுலாம் பண்ண வேண்டாம்,
சமைக்கலாம் வேணாமா, நாங்க சாப்பிட்டுருவோம்மா அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஆனா வயிறு, நான் வேற காலையில நான் வேற டயட்ல இருக்கேன், கொஞ்சம் காலையில கம்மியா தான் சாப்பிட்டேன்.
இப்பவே இவளுக்கு இவளுக்கு எல்லாம் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்க மட்டும் சாப்பிட விடலன்னு வைங்க,
சும்மா சொன்னேன், சமைக்கல ஒண்ணும், அதனால கம்மியா சாப்பிட்டேன்.
அங்க மட்டும் சா சாப்பிட விடலன்னா ரெண்டு பேரும் முடிச்சு கட்டிடுவாங்க எங்க அப்பாவை.
வெளியே போய் சாப்பிட வேண்டியதா, ட்ரீட் வச்சிருக்கணும்.
நீ தாங்க ட்ரீட் வைக்கணும்.
This is just a fun video. நாங்க வந்து திருட்டு திரும்பலாம் போய் சாப்பிடல, ஜஸ்ட் ஒரு சேலஞ்சுக்காக எங்களால இது முடியுமா, எங்களால பண்ண முடியுதான்னு பாக்குறதுக்காக மட்டும் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறோம் நாங்க.
ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான்.
எங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அக்கா கிடைக்கலன்னா நீ தான் எங்களுக்கு ட்ரீட் வைக்கணும். வச்சிரு.
கிடைக்கலன்னா எங்க அப்பா ட்ரீட் வச்சிருவாங்க, அவ்வளவுதான்.
எங்களுக்கு சாப்பாடு சோறு தான் முக்கியம்.
ஆஹ் என்னமோ சோறு தான் முக்கியம். நீ வச்சிரு, வைக்கிறியா இல்லையோ யாராவது ஒருத்தர் எனக்கு வச்சே ஆகணும், எங்கேயா இருந்தாலும்.
ஆனந்தாஸ் இன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஸோ கண்டிப்பா பிரியாணி கிடைக்காது. அதனால அப்படியே ஆனந்தாஸ் போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம்.
கண்ணப்பா பிரியாணி கிடைக்காதுன்னு சொன்னோடனே அவ அழுகுறாக்கா.
இன்னைக்கு இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி வாங்க போவோம்.
சரி ஓகே வாங்க போலாம். அக்கா பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிட்டாங்கக்கா.
பாத்திரம் தான் கழுவி வச்சிட்டாங்களா?
ஏக்கோ சாப்பாடு இருக்கா சொல்லுங்க.
உள்ள போ அப்படி உள்ள போனதும் நீங்க
ஆ ஆ
ஆனா ஸ்மெல் வருது, சாப்பாடு ஸ்மெல்லு.
நீங்க பொண்ணு வீட்டு சைடா மாப்பிள்ளை வீட்டு சைடா யாரு நீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
நம்ம எப்போ நம்ம பையன் வீட்டு சைடாவே இருப்போம்.
பையன் வீட்டு சைடா? பையன் பேர் என்ன சொல்லு?
அங்க போட்டுருந்துச்சே. ஐயோ ரந்தா சரி பாய் போர்டை பார்த்து சொல்லிட வேண்டியதா, வேற என்ன தூரத்து சொன்னா சொல்லணும்.
வந்தாச்சு.
பக்குடி சாப்பிட போறோம், ஜெயில எல்லாம் தூக்கிக்குள்ள போட்டுற மாட்டாங்கல்ல, சாப்பிட்டு வந்துடலாம்ல.
நீங்க மாட் நீங்க மாட்டினீங்கன்னா எனக்கு இவங்க யாருன்னு நான் ஏதாவது ஒரு ஆன்ட்டி கையை பிடிச்சிட்டு சும்மா நின்னுப்பேன்.
என்ன எப்படி எப்படியாவது நீ என்ன கோத்து விட்டுருவா இவ.
இல்ல வீடு இங்க தானே இருக்கு, ஓடியே போயிடுவேன்.
இவக்குள்ள போன மனுஷன் மனுஷன் தப்பிக்க முடியுமா?
சரி வாங்க உள்ள போலாம், என்ன நடக்குது எது நடக்குதுன்னு பாப்போம்.
அப்பா அப்பா இது ஜிகர் தண்டாப்பா, ஜிகர் தண்டா.
ஜிகர்தண்டா
இப்ப நான் போய் ஒண்ணு வாங்கிட்டு வரேன்ப்பா.
சரி போகும்போது குடிச்சுக்கலாம்,
இப்ப நான் போய் ஒண்ணு வாங்கிட்டு வரேன்.
முடிஞ்சிடும்.
போகும்போது குடிச்சுக்கலாம்.
ஏய் ஜிகர்தண்டா ஒரு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது ஜிகர் தண்டா ஃபேவரட் பர்சன் நானு.
ஆமா
என்ட்ரி என்ட்ரியே வந்து எனக்கு பிடிச்ச ஐட்டமா வந்திருக்கு. உள்ளே போய் நல்லா தான் இருக்கும்.
ஏய் அவங்க கல்யாணம் எல்லாம் முடிஞ்சுச்சு,
என் ஸ்பூன் எடுப்போம்.
எனக்கு இல்ல,
அங்க அது இருக்கு பாருங்க, இரு திருடாது.
அது எனக்கு இல்ல.
நல்லாதான் இருக்கு. ஃப்ரீயா சாப்பிடல வருத்து.
ஃப்ரீயா சாப்பிடுறத வருத்தாம்பா.
வேகம்
எவ்வளவு அழகா இருக்கு.
என்னப்பா இது?
கல்யாணத்துக்கு இப்படி பண்ணுவாங்க வாய்ப்பே இல்லையா?
வாய்ப்பே இல்லையா? எங்க அப்பா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஷோரூம், சினிமா ஷோரூம்குள்ள வந்த மாதிரி இருக்கு.
சரிப்பா உங்க ஒரு ஆன்ட்டி ஒரு மாதிரி பாக்குறாங்க சித்தப்பா, எனக்கு வீடியோ பண்ணுங்க.
இது ஆன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இது பண்றேன்.
உள்ள வந்துட்டோம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்பவே அங்க ஒரு ஆன்ட்டி எங்களை ஒரு மாதிரி பார்த்தாங்க, கண்டுக்காத மாதிரி வந்துட்டேன். செம்ம செட்டப்பு.
ரேம்ப் வாக்கெல்லாம் வச்சிருக்காங்கப்பா. ரேம்ப் வாக்கெல்லாம் எங்க தெரியுமா? கல்யாணத்துல வைக்க மாட்டாங்க, ஃபேஷன் ஷோ ஃபேஷன் ஷோல வைப்பாங்க. இவங்க என்னன்னா கல்யாணத்துலயே ரேம்ப் வாக் வச்சிருக்காங்கப்பா.
இங்க பொண்ணு மட்டும் பொண்ணு மட்டும் பொண்ணே இவ்வளவு அழகா இருக்காங்க, அது கூட இருக்கிற பொண்ணு அதுவும் கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கு.
கல்யாணத்துல போட்டோகிராஃபியே சூப்பரா பலமா போகுது.
அப்பா அது எல்லாமே வந்து இங்க இருக்கிறது எதுவுமே ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ் இல்ல, எல்லாமே ரியல் ஃபிளவர்ஸ்.
அப்புறம்
யூஸ் பண்ணிருக்கிறது எல்லாமே ரியல் ஃபிளவர்ஸ். டெக்கரேஷன் அப்படியே இந்த
சரியான பணக்காரங்க சித்தப்பா.
சினிமேட்டிக் சினிமேட்டிக் தியேட்டர் மாதிரியே மண்டபத்தை மாத்திட்டாங்க. கர்டன்ஸ் எல்லாம் போட்டு லைட்டிங் எல்லாம் போட்டு அப்படியே பக்கா பக்காவா அப்படியே பக்காவா இருக்கு
அப்படியே லைட்.
செம்மையா இருக்கு.
கல்யாணம்.
எனக்கு எனக்கு மாட்டினா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எல்லாரும் எ- எங்களை ஒரு மாதிரி பாக்குறாங்க.
இதுக்கு மேல இங்க நின்னோன்னா மாட்டிடுவாங்க யாராவது வந்து கே- அக்கா, இதுக்கு மேல இங்க நின்னோன்னா யாராவது வந்து யார் நீங்க அப்படின்னு கேட்டுருவாங்க.
இதுக்கு அது வேற நாங்க வீடியோ வேற எடுத்துட்டு இருக்கோமா, யார் நீங்க என்ன பண்றீங்கன்னு வந்து கேட்டுருவாங்க. நம்ம சாப்பிடுற இடத்துக்கு போயிட்டு அங்கவே பாத்துப்போம்.
பாய் பாய்.
நாங்க இப்படி எல்லாம் இருக்கும்னு நம்பவே இல்லை.
இப்படி கால் மேல கால் போட்டு உட்காந்து பெரிய இதுன்னு
ரொம்ப கிராண்டாவே பண்ணிருக்காங்க, சூப்பரா இருக்கு. நானும் வருவேன். ஆ
அக்கா, முன்னாடி ஒரு குரூப் நம்மளே தான் பாத்துட்டு இருக்காங்க.
அப்பா கூடிய சீக்கிரத்துல வந்து நீங்க யாருன்னு கேட்டுருவாங்க, தயவு செஞ்சு நம்ம போலாம்ப்பா.
முன்னாடி ஒரு குரூப் நம்மளே எங்களே தான் பாத்துட்டு இருக்காங்க.
அப்பா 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 போட்டோ எடுத்துட்டு கிளம்புலாம்ப்பா, நீங்க போட்டோ எடுங்க.
பயமா இருக்கு. யாராவது வந்து ஏதாவது எந்த வீட்டு ஏதாவது கேட்டாங்கன்னா எங்க இருந்து வந்தீங்க அப்படின்ட்டு.
முன்னாடியே ஒரு குரூப் எங்களே குரு குருன்னு பாத்துட்டு இருக்காங்க.
அப்பா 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 டக்குன்னு போட்டோ திக்கு திக்கு திக்குன்னு இருக்குதுப்பா, போட்டோ எடுங்கப்பா. உண்மையிலேயே என்ன சொல்றது, ஒரு செம்ம கிராண்ட் கல்யாணம். அப்படி கர்டன்ஸ் எல்லாம் போட்டு மாசா ரெடி பண்ணி ஒரு ரிச் லுக்கு கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணிருக்கிறது எல்லாமே ரியல் ஃபிளவர்ஸ். பேக்ரவுண்ட் ஃபுல்லா ஃபிளவர்ஸ் அண்ட் லீஃப் வச்சு மட்டும் தான் இது பண்ணியிருக்காங்க.
எல்லாமே ரியலு.
எதுவுமே டூப்ளிகேட்டான இது வச்சு பண்ணல. இவங்களுக்குலாம் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இதெல்லாம் தேவையில்லை. நீ ஏன் வெப்ப முடிச்சுக்கிட்டே கிடக்குற?
அது ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கா? அதான்
செம்ம கிராண்டா பண்ணிருக்காங்க. இந்த சோஃபா வேற, விஐபி பீப்புள்ஸ்க்குலாம் sofa, glass chair, glass chair, glass chair, M S R கல்யாண மண்டபம், சூப்பரான ஹேங்கிங்ஸ், பர்த்.
லைட்டிங்ஸ் மெனு பாருங்களேன்.
அப்ப மாதம்பட்டி பா பக்கசாலா, மாதம்பட்டி தங்கவேலு. ஆமா
வேண்டாம்.
ஓகே, நம்ம இப்ப வந்து இப்பதான் நம்ம வந்து முக்கியமான கட்டத்துல இருக்கோம். இந்த கட்டத்துல நம்ம வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட நம் நம்மளோட சேலஞ்ச் எப்படி வெளியே வர போகுதுங்கிறது இந்த கட்டத்துல தான் நம்மளுக்கு தெரியும்.
ஆக்டிங் ஸ்கில்ஸை நம்ம இன்னைக்கு தான் காட்டணும், உண்மையான ஆக்டிங் ஸ்கில்ஸ். ஸோ எல்லாம் பார்க்குறாங்க.
ஐயோ, பக்கத்துல இருக்கிறவங்க.
போலாம். அப்பா பருப்பு குழம்பு வித்து நெய், முந்திரியிலேயே முந்திரியிலே பருப்பு எடுத்து இந்த இது this is வந்து காளான், இது வந்து ஆஹ் தென்னங்குருத்து.
என்னோட ஃபேவரட் காலிஃப்ளவர் சில்லி இருக்கே.
இந்த பருப்பு குழம்புக்கு நெய் ஊத்தி இந்த என்னது ஆ கோழிக்கு வந்து ஹனியை தேய்ச்சி அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு.
கோழிக்கு வந்து ஹனி சாப்பாடு கிராண்டா இருக்குது, சாப்பிட வேண்டியது என்ன.
இது தென்னங்குத்து, தென்னங்குத்து வச்சு கூட்டு பார்த்து இப்பதான் பார்த்து பார்த்துக்கேன் நான். ஆ
நான் நான்வெஜ் போடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன், பார்த்தா வெஜ் போட்டாங்க. அது ஒரு டிசம்பர், அது மட்டும் தான் டிசப்பாயின்மெண்ட்.
ஆனா வெஜ்ஜுமே சூப்பரா தான் இருக்கு.
முன்னாடி ஒருத்தர் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, அவங்க ஆல்ரெடி எங்களை பார்த்துருப்பாங்க போல, எங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க.
இது வந்து காளான்.
இப்ப நான் முந்திரி சாப்பிட போறேன், அப்பதான் மந்திரி ஆக முடியும்.
மந்திரி அப்புறம் யாருக்குமா? இது வந்து பாயாசம்.
தயிர், கோழி, அடை பாயாசம், அடை பாயாசம் நல்லா இருக்கு, திக்கா இருக்கு, சூப்பரா இருக்கு. மேடம், நம்ம கூட சாப்பிட உட்காந்து எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. சுத்தி பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. கொஞ்சம் நீங்களும் எந்திரிச்சிங்க, சீக்கிரமா சாப்பிட்டு எந்திரிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். நாலு மணி நேரம் சாப்பிட்ற, என்ன பண்றது? சீக்கிரமா சாப்பிடு.
முழிய பாரு, கண்ணை ரெண்டு உருட்டை கண்ணு,
ஆளு மண்டையும்.
ஏதோ சொந்தக்கார
மேடம் இங்க பாருங்க, நம்ம வந்து அடுத்தவங்க கல்யாண வீட்டுல வந்து சாப்பிட்டு இருக்கோம். ஏதோ சொந்த கல்யாண வீட்டுல உட்காந்து நல்லா சாவகாசமா உட்காந்து சாப்பிட்டு இருக்கேன். சீக்கிரம் எந்திரி, வீடு போகணுமா வேணாமா?
அப்ப இங்கே இருந்துருவாக்கா, நான் போலாம். நான் போயிடுவேன், நான் சீரியஸா நான் போயிடுவேன்.
சீக்கிரம் சாப்பிடுப்ப.
உனக்கு வீட்டுக்கு வழி தெரியும், அது தெரியும், அதனாலதான் அவ போன்னு சொல்றா. நான் நடந்தே வந்துடுவா, இங்கேதான் இருக்கு வீடு, அதனால போ, எனக்கு இன்னும் பயமா அப்படின்னு நிக்கிறா. இதுவே நம்ம பீளமேடு விட்டு சித்ரா விட்டவனாலும் போதும் அப்படின்னு அழுவா.
நீ அவளாச்சும் பீளமேடு சித்ரால விடணும்.
நான் இப்ப பெரிய பொண்ணாயிட்டேன்.
பக்கத்துல இருக்கிற எங்க இருக்கிற வீட்டுக்கே எம்என்ஜி ஸ்கூல்ல இருந்து ஐயா அப்பா கேனு அப்படின்ட்டு
இல்ல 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 நான் அது சின்ன வயசுல
ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க அப்பா லேட்டா வந்துட்டா போதும், அம்மா அப்பா அப்பா காணு அப்பா கேனு அப்படின்ட்டுருவா.
போய் சொல்றாங்க சித்தப்பா, போய் சொல்றாங்க.
உங்க அம்மாட அம்மா கேப்பமா?
கேப்பமா கேப்பமா ஆ சீக்கிரம்.
ஆ கேப்பவா. இன்னைக்கு சேலஞ்ச் வீடியோ வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுது. நாங்கள் வந்து சூப்பராக போய் சாப்பிட்டு வந்துட்டோம். யாரும் எதுவும் கேட்கல. அண்டு வரும்போது பயந்து பயந்து வந்துட்டு இருந்தவங்க வந்து பின்னாடி எங்க ரெண்டு பேர் பாருங்க, ஏதோ அவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி அப்படியே ஜாலியாக உட்காந்து ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த பேக்ரவுண்ட் டெக்கரேஷன் தான். இது வந்து சூப்பராக நல்லா நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸ் வச்சு ரேம்ப் வாக்கெல்லாம் வச்சு பேங்க் ரோஸ் பூ சூப்பராக இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அண்டு பின்னாடி ஸ்டேஜ் டெக்கரேஷனுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பேக்ரவுண்ட் ஃபுல்லாக லீஃப் அண்ட் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான், எல்லாம் பூ மட்டும்தான் இருக்குது. அதில் அவங்க வந்து அந்த கப்புள்ஸ் அப்படியே க்யூட்டாக இல்லை அழகாக தெரிஞ்சுட்டு இருந்தாங்க. கல்யாணம் சூப்பராக நடந்துச்சு. அண்ட் இது இது மட்டும் இல்லை, அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆல்ரெடி இந்த பேலஸே நல்லா கிராண்டாக தான் இருக்கும். அதையும் இன்னும் கிராண்டாக்கிறதுக்கு கர்டன்ஸ் எல்லாம் வச்சு லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த சேலஞ்ச் வந்து இது ஒரு அன்எக்ஸ்பெக்டடான மூமெண்ட், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக நல்லா இருந்துச்சு. கல்யாண மேடையிலே ஏறி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் நான். சேலஞ்ச் வீடியோ எடுக்க வந்தவன் நான் கல்யாண மேடையில ஏறி உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக ஒரிஜினல் ரோஸ் பூ, ஆர்டிஃபிஷியல் கிடையாது, ஒரிஜினல் ரோஸ் பூ. எனக்கு ஒன்று தருவீங்களா? பின்னாடி நிறைய ரோஸ் பூ இருக்கு, அதுதான் வேணும்னு இல்லை, இங்க வாங்க. இது ஃபுல்லா லீஃப் அண்ட் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான். பின்னாடி அப்படியே ஏதோ மினி கார்டனே வச்சிருக்கிற மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க. அப்பா இதெல்லாம் வந்து தொட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும் how real flowers R தீஸ்னு. அப்பா எப்படிதான் இப்படிலாம் பண்றாங்களோ தெரியல. பின்னாடி ஃபுல்லா த்ரீ டி இது, பின்னாடி ஃபுல்லா ஸ்க்ரீனிங், ஏதோ ஸ்க்ரீன் ஆகிட்டே ஸ்க்ரீன் ஆகிட்டே இருக்கு. மேலே ஃபுல்லா லீஃப், அப்படியே மாஸ், வெரி குட், அமேசிங், சூப்பரான டெக்கரேட். காசு தான் எவ்வளோ செலவு, எவ்வளோ லட்சம் செலவாச்சோ தெரியல. இவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளை. நான் போய் அவங்களுக்கு போய் இந்த இதை கொடுத்து ஹாப்பி மேரிட் லைஃப் சொல்லிட்டு வந்துட்டா. Happy married life.
Thank you, thank you.
Hi. இவங்க நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா? சேலஞ்ச் வீடியோ பண்ண வந்து நாங்க பொண்ணு மாப்பிள்ளையோட மேடையிலேயே போய் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு நான் போய் பொக்கையெல்லாம் கொடுத்து வந்தேன் தெரியுமா? ஹாப்பி மேரேஜ் லைஃப் சொல்லிட்டு பொக்கையெல்லாம் கொடுத்து எஸ்பி வேலுமணி சார் கூட நின்று பக்கத்துல நின்று போட்டோ எடுத்து இப்போ ஜஸ்ட் நான் அவங்க இப்படி இப்படி நின்று போட்டோலாம் எடுத்துட்டு போயிருக்காங்க எங்க கூட. எங்க ஊர் தலைவர் விபி கந்தவேல் சார் கூட போட்டோ எடுத்து, ஐயோ எவ்வளவு மொமெண்ட் பாத்தீங்களா? என் என் பர்த்டேக்கு வந்து நிறைய மொமெண்ட்ஸ் கிடைச்சிருக்கு இன்னைக்கு.
ஓ கடவுளே, தாங்க முடியலடா சாமி.
ஐயோ, பர்த்டே பர்த்டே பர்த்டேன்றா.
என் பர்த்டே நடந்தா உனக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு, இல்லைன்னா கிடைச்சிருக்குமா? நாங்க பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுக்க, ஒரு சேலஞ்ச் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்தோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய எங்க எங்க எங்களை வந்து வீடியோல பார்த்தவங்க நிறைய பேர் வந்து நீங்க வீடியோ போடுறீங்களா, நீங்க வீடியோ போடுறீங்களான்னு கேட்டதும் எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஹாப்பியா இருந்துச்சு, ஒரு ஒரு மாதிரி
நிறைய ஹாப்பி ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சது. நிறைய தெரி தெரிஞ்சவங்களாவே இருந்தாங்க. ஹாப்பி.
என்னைய வந்து பப்புக்குட்டி நீங்க நல்லா வீடியோ போடுறீங்கன்னு ஒரு ஆன்ட்டி வந்து சொன்னாங்க.
சந்தோஷமா இருந்துச்சு.
எனக்கு அப்படியே மனசே சில்லுன்னு ஆயிடுச்சு.
அதே மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு பொக்கே எனக்கு கிடைச்சிருச்சு. வந்ததும் ஒரு
ஸோ நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்த சேலஞ்சும்
சூப்பரா நிறைவேறிடுச்சு.
கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஸோ இது இதே மாதிரி எங்க நீங்க எல்லாமே எங்களோட எல்லா வீடியோவும் பாருங்க, நல்லா ஃபன்னா இருக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்து எந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோ போடணும்னு கமெண்ட் பண்ணிருங்க.
பாய். M N C grand
M N C சூப்பர். அவங்க எல்லாருமே எங்களுக்காக எஃபர்ட் எடுத்து, இந்தாங்க நீங்க உங்க அம்மாவுக்கும் கொண்டு போங்க, எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு எங்க எல்லாருக்குமே வந்து பாயாசம், ஸ்வீட்டு, இது என்ன ஸ்வீட்டு,
நாலு கப்பு பாயாசம், அப்புறம் ஸ்வீட். இது நம்மளுக்கு தரல.
குனாஃபா.
ஸோ எல்லாம் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கு சேலஞ்ச் வீடியோவும் சூப்பரா முடிஞ்சு போச்சு.
சத்தியமா என்னால இவ்வளவு பொறுமையால நடக்க முடியாது சித்தப்பா. எனக்கு இந்த பொறுமை.
பாய், என் பர்த்டே
பாய் பாய்
Bye bye
முடிஞ்சு போச்சு.
bye bye
பாய்.
Bye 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 bye.
பப்புக்குட்டி, நான் என்ன சொன்னாலும் அதை பண்ணி காட்டிடுவேன். அதான் பப்புக்குட்டி.
அம்மா.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, நான் சொல்றேன் அப்படின்னு இல்லை, உங்களோட பாசத்துக்காக, எனக்காக.
bye bye.